விடிஞ்சிருச்சுங்க. நேற்று ஓட்டினது ஈசிஆரோட முடிஞ்சு சிஎன்ஜி ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணேன். சரி தூங்கலான்ட்டு ஏர்போர்ட் அடிச்சிச்சு. சரி ரைட்டு, காலையில் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு மங்களகரமாக ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். எப்படியும் இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு தூங்கினாலும் தூங்கிடுவேன், திரும்ப காலையில் தான் கண்டினியூ பண்ணுவேன். எப்படின்னு தெரில. ஓகேங்க, இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12:30 ஆயிடுச்சு. கிலோமீட்டருக்கு நல்லா அமௌண்ட்டாக தான் இருந்துச்சு. 400 சம்திங் கம்மி தான், கூட தான் கேட்டிருக்கணும். ஒரு சில பேர்லாம் கோவப்படுவீங்க, கேட்டால் கொடுத்துட்டா நாங்கள் ஏன் போக போகிறோம், என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. நான் என்ன பண்ணேன், ஒன்றுமே பண்ணலை. இத்தனைக்கும் ஏர்போர்ட்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு கிலோமீட்டர் என்னமோ உள்ளே சுற்றி சுற்றி உள்ளே வந்துட்டேன். ஆனால் பேசினவங்க ஹிந்திக்கார பசங்க, நீங்கள் வெளியில் மெயின் ரோட்டுக்கு வாங்க பையா அப்படின்றாங்க. நான் என்ன பண்ணுறது? காலைல மொதல் ட்ரிப்பு நினச்சி எடுத்தோம்னா இப்படி சுத்த விட்டா என்ன ஆகுறது? அது என்னோட மொபைல் நம்பரை சொல்லி வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிச்சு சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஒரு வழியாக ட்ராப் பண்ணிட்டோங்க. அமௌண்ட் எக்ஸ்ட்ரா 200 ரூபா அதில் காமிக்கிறதோட எடுத்து சொன்னேன், கொடுத்துட்டாங்க. இனி ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் எடுத்து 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 சொல்லி கேட்க போகிறேன்.
நம்ம ஏர்போர்ட்டில் ஒரு ட்ரிப்பை ட்ராப் பண்ணதுமே வெளியில் வரதுக்கு முன்னாடி நமக்கு ட்ரிப்பு கொடுப்பான். ஸோ நல்ல டிரைவராக இருந்தால், நல்லா யோசிக்கிறவர், சம்பாதிக்க திறமை இருக்குது அப்படின்னா அந்த ட்ரிப்பை எடுத்துகிட்டு வெளில ஓடியே போயிடணும். இல்லை நான் படத்துக்கு நல்லா ட்ரிப்பை பார்த்து எடுப்பேன்னா மேலே போய் உட்காந்துக்கோங்க, 2 நாளைக்கு வெளில வர மாட்டீங்க.
எங்க அடுத்த ட்ரிப் எடுத்துட்டேங்க.
Chennai airport pickup point second floor தாங்க. வண்டி மொது மொதுன்னு இருக்கும். ஒரு நாளைக்கு ஏர்போர்ட்டவே கவர் பண்ணி வீடியோ ஷூட் பண்ணுறேன்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ரெண்டாவது ட்ரிப்பு ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. என்ன கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. இதோட ஸ்க்ரீன்ஷாட்டு தனித்தனியாக போடுறேன், நீங்களே பாருங்கள். எனக்கு வந்த அமௌண்ட் எவ்வளவு, இதில் ஊபருக்கு எவ்வளோ அமௌண்ட் போயிருக்கு, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி லொட்டு லொசுக்குன்ட்டு இதுக்கு கரெக்டாக ஒரு தெளிவாக ஒரு விளக்கம் கொடுங்க யாராவது கமெண்டில். ஸோ நான் இதுக்கப்புறம் ட்ரிப்பு எடுப்பேனான்னு தெரில. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2:15 ஆயிடுச்சு. ட்ரிப்பு அடித்தால் எடுக்க வேண்டியதான், இல்லை என்றால் படுத்துறங்க வேண்டியதான், வேற வழி இல்லை.
என்னடா இவன் மாலை போட்டிருக்கான், ஆனால் காலைல குளிக்க மாட்டேன்றியான், கரெக்டான டயத்துக்கு குளிக்கவும் மாட்டேன்றியான் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் யோசிச்சிருப்பீங்க. இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இதுதான் லைஃப்ன்ற மாதிரி. மாலை போட்டிருக்கோம், விரதம் விடணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எல்லா டைமும் விரதம் தான். இதுக்கு நம்ம தனியாக வந்து மாலை போட்டு விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ஃபீல்டு சென்னை சிட்டியில் ஓட்டுற டாக்ஸி டிரைவர் எல்லா பேருமே தினமும் விரதம் தான் இருக்காங்க. என்ன, நான் மாலை போட்டு இருக்கேன், மற்ற எல்லா பேரும் வந்து மாலையே போடாமல் விரதம் தான். ஏன்னா காசு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்க எல்லா பேருமே. நானும் தாங்க, நான் மட்டும் வந்து கொஞ்சம் வித்தியாசமான பிரிவு இல்லை, நானும் காசு பின்னாடி தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு டியூ பெண்டிங்கு லொட்டு லொசுக்குன்னு எல்லாமே இருக்கு. என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. உங்களுடைய சப்போர்ட் இருக்குன்னு நம்புறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
முடியலை. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஆயிடுச்சுங்க. காலைல வெள்ளனே எந்திரிச்சிட்டேன். காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மணி ஆயிடுச்சு எந்திரிக்க. ரொம்ப நேரமாக ஆன் பண்ணி வச்சிருந்தேன். சின்ன சின்ன ட்ரிப்பாக வரவும் சரி ரைட்டு ஏதாவது ஒன்று எடுத்துட்டு கிளம்பலான்னு பார்த்துக்கப்ப கரெக்டாக அரவிந்த் ஹாஸ்பிட்டல் டிமார் பக்கம் வந்துச்சு. அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் போகிற நீங்களே பாருங்கள். 1 ஹவர் ட்ராவலு, தக்காளி 300 ரூபா தான். எங்கேயோ போயிடுச்சு டாக்ஸி நிலமை. உங்களை மாதிரி ஆளுங்க எடுத்து ஓட்டுறதுனால தான்டா இந்த நிலைமை ஆகிப்போச்சு அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவீங்க. எங்களை மாதிரி ஆளுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை, எடுத்து ஓட்டித்தான் ஆகணுன்ற கட்டாயம், அதுவும் உங்களுக்கு தெரியும். அப்போ இதுக்கு இத்தனை நாள் நீங்கள் திட்டுறவங்க எல்லாம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். ஏன் அமைதியாக இருந்துக்கிட்டு வர்றவங்களெல்லாம் திட்டுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. என்னத்த சொல்ல, இப்போ இங்கேருந்து எம்டி அடிச்சுட்டு போகிறேன், ரூம் போய் குளிச்சிட வேண்டியதான். நேற்று 2 ட்ரிப்பு ஓட்டினோம், இது 3வது ட்ரிப்பு முடிச்சிருக்கோம். அவ்வளோதான். அப்படியே ரூம் போயிட்டு குளிச்சுட்டு ஈவினிங் வண்டி எடுக்கலாம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30ங்க.
இவ்வளவு தூரம் வீடியோ பார்த்துருக்கீங்க, இது வரைக்கும் கரெக்டாக தான் போச்சு. நான் எடிட் பண்ணுறப்ப தான் பார்க்குறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பண்ணுறீங்களே பாருங்க. ஒன்றுமே பண்ணலை. ஆனால் என்ன நடக்குது, எதுக்காக இந்த வீடியோவை எடுத்தேன், எனக்கே சிரிப்பு வருதுங்க. அதனால இதை டெலிட் பண்ணிருக்கலாம். ஸோ இருந்தாலும் கொஞ்சம் ஃபன்னாக அந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்க, லூசுத்தனமா திருப்பி வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க. எனக்கே சிரிப்பு வருது இதை பார்க்குறப்ப. ஸோ அதெல்லாம் ஒரு ஃபன்னுக்காக இருக்கட்டுமே அப்படின்ட்டு நானும் உள்ளே விட்டுட்டேன்.
8:20 சனிக்கிழமை ஈவினிங் பண்ணோம். அதாவது நேற்று சந்தனம் ஒட்டாம மாட்டுது, விழுந்துருச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 2 இப்போ அதுக்கப்புறமா இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:20. ஒரு ரிசர்வேஷன் பிக்கப் எடுத்து வச்சிருக்கேன், அதுக்கு தான் கிளம்புறோம். ஸோ போயிட்டு நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு, அதாவது லாஸ்ட் கெட்டு சோலி முடிஞ்சு, இது 6வது பீஸ். அதாவது அந்த ரிசர்வேஷன் ட்ரிப்புக்கு கால் பண்ணுங்க, ஃபோனை எடுக்கலை. ஆனால் ரிசர்வேஷன் ரெண்டாவது தான் தெரியும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா சருன்னு கிளம்பிட்டேன். ஃபோன் போட்டு எடுக்காத மனுஷன் ஃபோன் போட்டார் அவரே, அதாவது மெசேஜ் பண்ணுறாரு. என்னன்னா, பிரதர் ஸ்ரீபெரும்புத்தூர்லேயே இருங்க, நானே அங்கே வர்றேன் அப்படின்னாரு. நானும் அப்படியா, என்ன ஏன் டீட்டெயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்யாறு கிட்டையா இன்டர்சிட்டி. என்னதான் பட்டாலும் நம்ம திருந்த மாட்டோம், திரும்ப அவங்ககிட்ட போய் சுற்றுறோம், என்ன பண்ணுறது. சரி ரைட்டு, 1 ஹவர் ஆகுமா? ஆனால் அவர் போட்டிருக்குது 5:45 ரிசர்வேஷனு. நான் 1 ஹவர் ஆகணும், என்னத்த சொல்லன்னு தெரியல. சரி ரைட்டு, வெயிட் பண்ணுவோம். எடுத்துட்டோம். முடிஞ்சா மேலே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்க. பின்னாடியே கரெக்டாக வந்துக்கிட்டு தான் இருந்தாலும் திரும்ப இன்னொரு சைடு போறாரு. இப்பயே ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுது. சரி, நம்ம செய்யாருன்னு போயிட்டு ரிட்டர்ன் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணக்கூடாது, முடிஞ்ச அளவு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவு சர்ன்னு போகிற பக்கம் செடிக்குள்ளேயே வந்துடும். வர்ற போகிற ட்ரிப் இருந்தால் எடுப்போம், இல்லைன்னா எப்படி அடிச்சு உள்ளே வந்துடுவோம். இப்படி தாண்டா சொல்லுவேன், ஆனால் எங்கேயாவது படுத்து கிடப்ப அப்படின்னுவீங்க. இன்னைக்கு படுக்க மாட்டியா இந்த முறையை?
இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாரு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் இதே இடத்துல நான் சும்மா உட்காந்துருந்தேன் பார்த்தீங்களா? அதில் ரிசர்வேஷன் ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வரல. இப்போ கேன்சல் ஆகும், இன்னொரு ட்ரிப்பு வருது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்படிலாம் நடந்தா வண்டியை ஸ்டார்ட் பண்ண தோணுமா? சரி பார்க்கலாம் என்ன பண்ணுறது. அதுக்காண்டி இதுக்கெல்லாம் சோர்வாகி உக்காந்தா ஓட முடியாதுல்ல. 6 மணி ஆகுதுங்க. எல்லாத்தையும் கணக்கு பண்ணிட்டு அடுத்த ட்ரிப்பை கண்டினியூ பண்ணுவோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:45, 7 மணின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ தான் வந்து ஒரு டியூட்டியே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கேருந்து கூடுவாஞ்சேரி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் விழுந்திருக்கு. ஏதாவது தெரியுதா ஒரு வெங்காயமும் தெரில. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த ட்ரிப்போட தூங்க போறேனா இல்லை அடுத்த ட்ரிப் எடுத்து ஓட்ட போறேனா இல்லைன்னு தெரியல, பார்க்கலாம். ஒரு வழியாக கூடுவாஞ்சேரியில் ட்ராப் பண்ணிட்டோங்க. நம்ம ஊருக்குள்ள, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மானாமதுரை, நம்ம ஊரை தாண்டி தான் போகணும். அது பேசுகிறப்பே அண்ணா அப்படின்னாங்களா, அந்த நம்ம ஊர் இப்போ அந்த பாசம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு குரலை கேட்ட மாதிரி. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், அதில் காமிச்சா அதே அமௌண்ட் தான் வாங்கினேன், எக்ஸ்ட்ரா வாங்கலை. ஸோ ட்ராப் பண்ணி முடித்தாச்சு. இங்கேருந்து என்ன பண்ணுறதுன்னு தான் தெரில. யூட்டனை போட்டு பெருங்களத்தூர் போயிடுவோம், அதான் பெஸ்ட்டு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணி தான் ஆகுது. பெருங்களத்தூர் போமா இல்லாட்டி நேராக போமா தெரிலங்க. ஏதோ ஒரு ரூட்டில் போகிறேன், கிடைக்கிற ட்ரிப்பை எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணுறேன். ஒரு வழியாக பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிட்டேங்க. ஆனால் வீடியோ தான் எடுக்க முடியல. அவசரத்தில் அப்படியே வந்துட்டு ராபிட்டோ அடிச்சிச்சு பெருங்களத்தூர் இருந்து. இப்படியே கொட்டாய் வருது. ராபிட்டோவில் பெருங்களத்தூர்ல இருந்து அடிச்சிச்சுங்க. பட்டாபிராம் ஆவடி. ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஆனால் அவர் பே பண்ணது 650. ஓகே, 30 கிலோமீட்டர் ஒரு டோலுங்க, கணக்கு பண்ணிக்கோங்க. 20 ரூபாய்க்கு மேலே வாங்க முடிய மாட்டுது, ரொம்ப கஷ்டம்தான். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, இங்கே ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்ணுறேன். என்ன பண்ற?
கைதா கூதி.
அவ்வளோதாங்க, நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவனும் வந்துட்டான் அப்படியே. சரி ரைட்டு, பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டீ கடை இருந்துச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு க்ளோஸ் தான். அப்படியே அடுத்து அம்பத்தூர் போவோம், அங்கே சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து ஆள்கிட்ட போடுவோம். இதான் நடக்கும். சரி நாளைக்கு பார்ப்போங்க என்ன நடக்குதுன்ட்டு. இன்னைக்கு இதை முடிச்சிருவோம்.